ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ரஜினி சாரோட கூலி திரைப்படம் நாளை வெளியாக உள்ள நிலையில் தற்பொழுது தமிழகத்தில் முதல் நாளில் இந்த நேரம் முடிவுப்படி எவ்வளோ டிக்கெட் விற்பனையாக இருக்குது, எவ்வளோ ஷோ போடுறது உறுதியாக இருக்குது, அதன் மூலம் கூலி திரைப்படம் இதுவரையும் தமிழகத்தில் மட்டும் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கூலி திரைப்படம் முதல் நாளில் தமிழகத்தில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணும் அப்படின்றதுக்கான உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி கூலி திரைப்படம் அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத தெரிஞ்சுக்க நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையும் கூலி திரைப்படம் 3204 ஷோ போகிறது உறுதியாக இருக்குது. 8,56,626 டிக்கெட் வந்து விற்பனையாக இருக்குது. இதன் மூலம் 15,91,48,000 வரை தமிழகத்தில் இந்த நேரம் முடிவுப்படி முதல் நாளில் கூலி திரைப்படம் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது கிட்டத்தட்ட 16 கோடியை ஒட்டி, அதாவது 15 கோடியே 91 லட்சம் வரையும் இதுவரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ அடுத்த அடுத்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா, கேரளா, மலேசியா என வேர்ல்டு வைடாக இதுவரையும் முதல் நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கூலி திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றக்கான வீடியோ அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கேன். இதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, thank you.